இன்னைக்கு உலகம் மிகப்பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. வரப்போகிற வைரஸ் மிகப்பெரிய பேராபத்தை உருவாக்க போகுதுங்க. இப்போ ஜிகாரா வைரஸ் வந்துச்சு, 3 மணி நேரத்தில் இறந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆர்எம்பி வைரஸ் வந்துச்சு, ஆர்எம்பி வரும்போது 24 மணி நேரத்தில் இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து அழிவு வந்து மிக பெருசாக இருக்கும். மூலிகைகளால் முடியாதது உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா மூலிகைகள் அந்த காலத்திலே சித்தருங்க சொல்லிட்டாங்க. என்னன்னு கேட்டினாக்கா, தெய்வங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில மூலிகைகள், நவகிரகங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில மூலிகைகள், பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில, அப்போது மொத்தத்தையுமே கட்டுப்படுத்துறது மூலிகைகள். அந்த மூலிகைகளால் அக்னியில் வந்து நம்ம அந்த ஹோமங்களை வளர்க்கும் போது அப்போ அதிசக்தி வாய்ந்த மூலிகைகளும் முதல்ல இந்த இல்லத்துக்குள்ளே வரும்போது, இந்த வாராகி இல்லத்துக்கு வரும்போது கஷ்டத்தோடையும் கண்ணீரோடையும் வராங்க. வந்து அந்த கண்ணீரை வந்து விட்டு அப்படி அழுவாங்க. ஆனால் வந்து போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த முறை வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஆனந்த கண்ணீரால் இந்த இல்லத்தையே கழுவுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கலியுக வாராகிய அம்பல் அம்மா இறங்கி இருக்கிறதால மொத்த சக்தியும் ஒத்த சக்தியாக உட்காந்துருக்காங்க. அதாவது மொத்த தெய்வங்களும் அந்த அம்மாக்குள்ளே அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை இப்போ கூப்பிட்டாலும் வாராகி தான் வருவாங்க. நீங்கள் சிவனை கூப்பிடுங்க, பெருமாளை கூப்பிடுங்க, இல்லை முருகனை கூப்பிடுங்க, விநாயகர், யாரை கூப்பிட்டீங்கன்னாலும் இன்றைக்கி ஆபத் பாந்தவனாக வந்து நிற்க போகிறது வாராகி தான். ஒரு விபத்து நடந்து அந்த விபத்தில் தான் நான் இந்த இடத்துல உக்காந்தேன். ஜபங்களும் தவங்களும் நிறைய பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது தொடர்ந்து செய்ய செய்ய எனக்கு ஒரு சில சக்திகள் அதிகமாகிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ முதல்ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேல்மனையூர்னு சொல்லக்கூடிய அங்காளம்மன், அந்த அங்காளம்மனோட நடமாட்டம் எனக்கு தெரிஞ்சது. அதே நேரத்தில் நாகம் வந்து எனக்கு காட்சி கொடுத்தது. இங்கே வர எல்லாருக்கும் நல்லது நடக்குது. நான் நினச்சி எனக்கே நிறைய நேரங்களில் யோசனை இருக்கு, என்னடா அது விபூதி வச்சு அனுப்புகிறோம், போ நல்லாயிடும், போ போ ஆப்ரேஷன் போக மாட்டேன், போ கை கால் நல்லாயிடும், ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி அனுப்புகிறேன். ஆனால் எல்லாரும் வந்து திரும்ப வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு நல்லாயிடுச்சு ஐயா, குழந்தை பாக்கியத்துக்கு அதுக்கு உண்டான அந்த ஒரு கனி தரும், அதில் 15 வருஷமாக குழந்தை இல்லாதவங்களாம் குழந்தை பிறக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலன்னு வராங்க, திருமணம் நடக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பிரச்சனையும் தீர்வு இருக்குது. நவபாஷாணத்தில் வச்ச சந்தனம், அபிஷேகம் பண்ண சந்தனம் கொடுக்குறோம். அந்த சந்தனம் வச்சா கடன் பிரச்சனைகள் தீருதுன்னு சொல்கிறாங்க, தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 48 ஹோமம் முடிஞ்ச நாள் முடிஞ்ச உடனே அந்த அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாம்பலை யார் ஒருத்தர் எடுத்துன்னு போய் எந்த மாவட்டத்தில் போகிறாங்களோ அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதோட குறையும், அந்த தாக்கம் குறையும், அழிவோட தாக்கம். எந்த நாட்டில் எடுத்துன்னு போய் போகிறாங்களோ அந்த நாட்டில் வந்து அந்த அழிவுகள் குறையும். ஏன்னா 1.5 ஆண்டு காலமாக தவம் இருந்தேன். இந்த கேட்டை விட்டு கூட இந்த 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 இல்லத்தோட வாராகி இல்லத்தோட கதவு தாண்டி கூட நான் போனது கிடையாதுங்க. அந்த எல்லாருக்கும் போட்டி இருக்கலாம், போறாமல் இருக்கக்கூடாது. சண்டை போட்டுக்கலாம், அடிச்சுக்கலாம், வச்சுக்கலாம், உருண்டுக்கலாம், பிறண்டுக்கலாம், ஆனால் பழி வாங்குற எண்ணம் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம விட்டுட்டோம்னா நிச்சயமாக கெட்ட சக்திகள் வந்து நம்ம தப்பிக்கலாம். ஏன்னா
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் தனசேகர். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Dhanasekar official YouTube channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ரொம்பவே பிரபலமா இருக்கிற வாராகி அம்மன் இல்லத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கலியுக siddhar வாராகி அம்மனோட siddhar வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறாரு. அவர்கிட்ட தான் நம்ம பத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட சிறப்புகள், ஐயாவை பத்தி, ஐயா எப்படி வந்து பாத்தீங்கன்னா இதற்குள்ள வந்தாரு, எப்படி வந்து பாத்தீங்கன்னா வாராகி அம்மன் அவரை ஆட்கொண்டு இப்ப எப்படி மக்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு, அதை பத்தி தான் ஐயா கிட்ட கேட்க போறோம். ஐயா, உங்களை வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்திக்கங்க.
நன்றி, வணக்கம். அனைத்துலக ஆன்மீக பக்த கோடிகளுக்கும் நான் வாராகிலின் சேனலுக்கு பேசுகிறேன். அனைத்துலக ஆன்மீக பக்த கோடிகளுக்கு எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு பிரச்சனையிலையும் ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சூழலை மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கோம். எத்த தின்னா பித்தந்தீரும், எங்கே போனால் நம்மளுக்கு தீர்வு கிடைக்கும், திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வழியை அம்மா காட்டி இந்த இடத்துக்கு வர வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் முத முதல்ல இந்த இல்லத்துக்குள்ளே வரும்போது, இந்த வாராகி இல்லத்துக்கு வரும்போது கஷ்டத்தோடையும் கண்ணீரோடையும் வராங்க. வந்து அந்த கண்ணீரை வந்து விட்டு அப்படி அழுவாங்க. ஆனால் வந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த முறை வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஆனந்த கண்ணீரால் இந்த இல்லத்தையே கழுவுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இந்த வாராகி இல்லத்தில் நடந்துட்டுருக்கு.
ஐயா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வாராகி அம்மன் கோவில் இருக்குங்களே, இதனோட சிறப்புகள் என்ன, அதை சுத்தி சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க. அதை பற்றி சொல்லணுன்னாக்கா முதல்ல ஒரு விபத்து நடந்து அந்த விபத்தில் தான் நான் இந்த இடத்துல உக்காந்தேன். அப்போது சும்மா இருக்கிற நேரம் ஜபங்களும் தவங்களும் நிறைய பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது தொடர்ந்து செய்ய செய்ய எனக்கு ஒரு சில சக்திகள் அதிகமாகிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ முத முதல்ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேல்மனையூர்னு சொல்லக்கூடிய அங்காளம்மன், அந்த அங்காளம்மனோட நடமாட்டம் எனக்கு தெரிஞ்சது. இந்த இடத்துல அந்த அம்மா இருக்கிறாங்கன்றது, ஏதோ இந்த இடத்துல ஒரு விஷயங்கள் அவங்க வாழ்ந்துருக்காங்களா என்னன்னு தெரியல, இந்த இடத்துல கோயில் வந்திருக்குமே தெரியல, அந்த அம்மாவோட நடமாட்டம் எனக்கு தெரிஞ்சது. அதே நேரத்தில் நாகம் வந்து எனக்கு காட்சி கொடுத்தது. அதுக்கப்புறமா தான் முனீஸ்வரன் வந்து என்னோடய மனைவி மேலே வந்து சில விஷயங்கள் சொல்லி அந்த இடத்துல நான் உக்காந்துருக்கிறதா எனக்கு சொன்னாங்க. இப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வெடிகாலம் அதிகாலை ஒரு 2 மணிக்கு மேலே, ஒரு 2, 2:30 இருக்கும். அந்த நேரத்தில் திடீர்னு நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது பன்றி உருவுற மாதிரியான ஒரு சத்தத்தை கேட்டேன். ஸோ இந்த இடத்துல இன்னும் பன்றி உருவுற மாதிரி சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி தயக்கமாக உட்காந்துட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் மழை பெய்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. இன்னும் இது மழை பெய்கிற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போனால் ஒன்றுமே இல்லை, மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜோன்னு ஒரு பனிமழை மாதிரி பெஞ்சுங்க. அந்த நேரத்தில் மழை பெய்யக்கூடிய ஒரு அவசியம் இல்லை, நேரம் இல்லை. ஏன்னா அது மார்ச் மாதம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு ஒரு 10 நிமிஷம் நல்லா மழை பெஞ்சு விட்டுடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த வாராகியோட உருவம் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சுது. சரி, அங்கே பன்றி உருவம் சத்தம், இங்கே வாராகியோட உருவம். சரி, ஏதோ ஒன்று நடக்குது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அது அப்படியே உக்காந்தேன்.
அது கொஞ்சம் காலம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வாராகி அம்மா இருக்கிற விஷயங்களை ஒவ்வொருத்தராக வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு அம்மாவுக்கு வந்து என் மேலே வந்து திடீர்னு வந்து ஒரு அம்மா வராங்க, வந்துட்டு கதவு தட்டுறாங்க, அழுகுறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் வீட்டில் படுத்துட்டு இருக்கேன். படுத்துட்டு இருக்கும்போது என் மனைவி வந்து எழுப்புறாங்க, ஏங்க ஒரு அம்மா கேட்டு தட்டி ஒரே உழுக்குறாங்க, அழுகுறாங்க, என்னன்னே தெரியல, ஏதோ பெரிய ஆபத்து பொழுது வந்து அவங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னாங்க. சரி நானும் வந்து உக்காந்தேன். சரி என்ன ஏதுன்னு தெரியல, சரி வர சொல்லுமான்னு. அந்த அம்மா வந்தோடனே ஒரு குழந்தை மாதிரி பேசிச்சு. பேசுனதெல்லாம் ஒரு குழந்தையாவே குழந்தைத்தனமாகவே பேசிச்சு. நான் யார் தெரியுதா உனக்கு அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, தெரியலையம்மா சொல்லுமான்னேன். அப்புறம் நீ தான் கை வச்சா சாமி வருமே, என் தள்ள கையை வையேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கை வச்சு ஜெபிச்சோடனே சாமி வந்துச்சு. அப்போ இப்படி கை வச்சு நான் யார் வந்துக்கிறேன் இப்போ தெரியுதான்னு கேட்டாங்க. சொல்லுங்கம்மா இப்போ தான் தெரியுது அப்படின்னு. ஏன் என்னை பார்க்கறது இல்லையா அந்த வீட்டில் நீன்னு கேட்டாங்க. இந்த இல்லத்துக்குள்ளே தெரியலையம்மா, நான் பார்க்கலையம்மா, நீங்கள் சொன்னால் தானே தெரியும். பாரு அக்னியில் நான் வந்துட்டு இருக்கேன், அக்னியாக வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியாம்மா சரிம்மான்னு சொன்னேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழுகுறாங்களே அந்த கண்ணீரில் வர்றது நான் தான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன இது எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ ஏம்மா கண்ணீரில் வர்றீங்கன்னா, <clears throat> கண்ணீராக வர்றது நான் தான், அதை வந்து நீ துடைக்கிறதுக்காக தான் இங்கே உட்கார, நீ இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன்னு சொன்னாங்க. சரி ஒன்றும் புரியல, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். சரி நான் நாளைக்கு வரேன்னாங்க. சரி மறுநாள் வந்து யாகம், ஞாயிற்றுக்கிழமை. சரி அந்த ஞாயிற்றுக்கிழமை யாகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி எப்படி இருந்தாலும் அந்த அம்மா வந்தாங்களே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுற்றி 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 தேடிட்டே இருக்கேன். அந்த அம்மா வருமா வருமான்னு வரவே இல்லை. திடீர்னு என் மனைவி உடம்புல முனீஸ்வரர் வந்து இதா வந்திருக்கிறா பாரு, படம் எடு அப்படின்னு சொன்னா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன இது இவங்க படம் எடுக்க சொல்ல, நானும் படம் எடுக்கவே இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் எதிரில் உட்கார்ந்த ஒருத்தர் ராஜாராம் சொல்லக்கூடிய ஒரு கேமராமேன் வந்து ஒரு படத்தை எடுக்கிறாரு. படத்தை எடுத்துகிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அதில் அக்னி ரூபத்தில் வாராகி அம்மன். நான் ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிட்டேன், என்ன இது இந்த மாதிரியான ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த அம்மா வந்து யாரோ ஒரு ரூபத்தில், ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வெளியே போகணும் மறைஞ்சே போயிட்டாங்க. என் மனைவி சொன்னது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க என்னவோ பெரிய ஆபத்தில் வந்துருக்கிற மாதிரி யாரோ ஆஸ்பத்திரியில் சீரியஸ் ஆகிற மாதிரிலாம் சொன்னதை சொல்கிறாங்க. அவங்க எதுவுமே அதை பற்றியே பேசலை, வந்தாங்க உக்காந்தாங்க சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை தான் எனக்கு வந்து நான் அந்த அம்மா இந்த இடத்துல இருக்கிறாங்கன்றதை நான் வந்து உணர்ந்தேன். ஆனால் 100வது ஹோமத்தில் முழுக்க முழுக்க அவங்க இறங்கிட்டாங்கன்றத தெளிவாக வந்து எனக்கு உணர்த்திட்டாங்க. அதாவது அந்த 100வது ஹோமம் நடத்தும்போது முன்னாடி ஒரு வாரமும் மழை கிடையாது, பின்னாடி ஒரு வாரமும் மழை கிடையாது. எப்படி அவங்க மழையாக வந்து சொரூபமாக காட்சி கொடுத்தாங்களோ அதே போல் 100வது ஹோமத்தில் முடிகிற நேரத்தில் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகின்னு எல்லாம் கத்த ஆரம்பித்தோடனே புயல் காற்று மழை அன்னைக்கு வந்து நிச்சயமாக அன்னைக்கு வந்து அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 500-600 பேர் இருந்தாங்க. அத்தனை பேரும் அன்னைக்கு சாட்சி இந்த இடத்துல வாராகி அம்மா இருக்கு. ஏன்னா நம்ம எப்படி வேணா பொய் சொல்லலாம், ஏமாற்றலாம். ஆனால் மழை வந்து நம்மளை ஏமாற்ற முடியுமா? மழைன்றது எவ்வளோ பெரிய விஷயம், அது இயற்கை. ஸோ அதுவே வந்து காட்டி கொடுத்துச்சு. ஸோ அதனால் இந்த இடத்துல அம்பாள் பரிபூர்ணமாக உக்காந்துருக்கிறதுனால இங்கே வர எல்லாருக்கும் நல்லது நடக்குது. நான் நினச்சி எனக்கே நிறைய நேரங்களில் யோசனை இருக்கு, என்னடா இது விபூதி வச்சு அனுப்புகிறோம், போ நல்லாயிடும், போ போ ஆப்ரேஷன் போக மாட்டேன், போ கை கால் நல்லாயிடும், ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி அனுப்புகிறேன். ஆனால் எல்லாரும் வந்து திரும்ப வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு நல்லாயிடுச்சு ஐயா, இதாயிடுச்சு அதாயிடுச்சுன்றாங்க. அப்போது எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ எனக்குள்ளே இருந்து அந்த அம்மா செஞ்சிட்ருக்காங்க, நான் வெறும் கருவி தான். எனக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை இந்த இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. ஸோ என் மூலியமா இந்த உலகத்துக்கு மக்களுக்கு ஏதோ சொல்ல வராங்கன்றது புரியுது. சொல்லுங்க, கேளுங்க.
ஐயா, இந்த வாராகி அம்மன் உங்களை முழுமையா ஆட்கொண்டு பக்தர்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல்களை உங்கள் மூலயமா நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
ம், கண்டிப்பா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மற்ற கடவுள்களுக்கும் வாராகி அம்மனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன ஐயா?
ம், மற்ற கடவுள்கள் வாராகி அம்மன்றதெல்லாம் இப்போ காலம் மாறி போச்சு. இன்னைக்கு வந்து கலியுக வாராகியா அம்மா இறங்கி இருக்கிறதால மொத்த சக்தியும் ஒத்த சக்தியாக உட்காந்துருக்குறாங்க. அதாவது மொத்த தெய்வங்களும் அந்த அம்மாக்குள்ள அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. நீங்க எந்த தெய்வத்தை இப்போ கூப்பிட்டாலும் வாராகி தான் வருவாங்க. நீங்க சிவனை கூப்பிடுங்க, பெருமாளை கூப்பிடுங்க, இல்லை முருகனை கூப்பிடுங்க, விநாயகர், யாரை கூப்பிட்டீங்கன்னாலும் இன்னைக்கு ஆபத் பாந்தவனா வந்து நிற்க போகிறது வாராகி தான், வேற யாரும் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் உணர ஆரம்பிப்பாங்க. நிச்சயமா கூடிய விரைவில், ரொம்ப நாள்லாம் இல்லை, கூடிய சீக்கிரத்துல இந்த உலகத்தோட பேரழிவை தடுக்க போகிறோம். நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். நான் அடிக்கடிக்கு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். இந்த உலகமே திரும்பி பார்க்க போகுது, உலக நாடுகள் நம்மளை நோக்கி வரப்போகுது, உலக நாட்டில் இருக்கிற அதிபர்கள்லாம் நம்மளை நோக்கி வருவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான காலம் நெருங்கிடுச்சு. ஸோ அது நடக்க போகுது. இப்போ நம்ம 48 நாள் மண்டல ஹோமம் பண்ண போகிறோம். 2024 உலகம் இப்படி அழியும் அப்படி அழியும், உலகம்ன்றது சென்னை இப்படி அழியும் அப்படி அழியும். சோஷியல் மீடியாவில் நிறைய பார்த்தோம். நாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சோஷியல் மீடியாவில் சொன்னோம், அழிவை கண்டிப்பாக தடுப்போம் அப்படின்னு சொன்னோம், தடுக்கலனாலும் குறைப்போம் அப்படின்னு சொன்னோம். அது வந்து என்னன்னு கேட்டினாக்கா இந்த ஹோமங்களால் கண்டிப்பாக முடியும். ஹோமங்கள்ன்றது என்னன்னு கேட்டினா மூலிகைகளால் முடியாத இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா மூலிகைகள் அந்த காலத்துலேயே சித்தருங்க சொல்லிட்டாங்க. என்னன்னு கேட்டினாக்கா தெய்வங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில மூலிகைகள், நவகிரகங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில மூலிகைகள், பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில, அப்போது மொத்தத்தையுமே கட்டுப்படுத்துறது மூலிகைகள். அந்த மூலிகைகளால் அக்னியில் வந்து நம்ம அந்த ஹோமங்களை வளர்க்கும் போது அப்போ அதிசக்தி வாய்ந்த மூலிகைகளும் நல்ல வேதியர்களும் வச்சு நம்ம செய்யும் போது, அனுபவம் வாய்ந்த வேதியர்களும் வச்சு அந்த யாகங்கள் பண்ணும் போது நிச்சயமாக அதில் பலன்றதை நான் நல்லா அனுபவிச்சுட்டேங்க. நல்லா எனக்கு முழுமையாக தெரிஞ்சு போச்சு. இந்த உலகம் அது இனிமேல் தெரிய போகுது, அந்த விஷயங்களை தெரிய போகுது. அதனால் இனி வரும் காலங்கள் வேற மாதிரி மாறப்போகுது. பணம் பணம் பணம்னு பணத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க எல்லாருமே. அந்த பணம்னா என்னன்னு நான் நிஜமாக அந்த எனக்கு பிறந்து வளர்றதுலேயே குழந்தைல பணம்னா பணத்து மேலே எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. அது ஏன்னு தெரியல, அப்படி தான் என்னை ஒரு ஷேப் பண்ணி ஒரு செதுக்குனாங்களா என்னன்னு தெரியல அந்த காலத்துலேருந்து என்ன. ஸோ நான் அது பணம் என்னை பொறுத்தவரை ஒரு காகிதம் தான். ஆனால் அன்பு, உண்மையான அன்பு, உண்மையான பாசம் இந்த உலகத்தில் அன்பு தான் கடவுள் எல்லா மதத்துலையும் சொல்கிறாங்க. அந்த அன்பு, உண்மையான அன்பு யார்கிட்ட இருக்குது, எங்கே இருக்குதுன்னு தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்கல. ஒரே ஒரு விஷயம் பணம், பணம் இருந்தால் எல்லாமே கிடைக்குது அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதை நாம் அந்த கலியுக வாராகியாக வந்து மொத்த விஷயங்களும் என் மூலமாக சில விஷயங்களை மாற்ற போகிறாங்க.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் பல அதிசயங்கள் நடக்க போகுது.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாகம் நடத்த போறீங்களே, அது எதற்காக நீங்கள் யாகம் நடத்துறீங்க ஐயா?
ம் சரியான கேள்வி கேட்டீங்க. இப்போ கேட்டதுலேயே ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த யாகம் ஏன் நடத்த போகிறோம் அப்படின்றது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இன்னைக்கு உலகம் மிகப்பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமான ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதாவது கால்ரா, மலேரியா, அப்படியே பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், பிளேக் நோய், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் குனியா வந்தப்போ நிறைய பேர் இந்த முட்டி வலி, அதில் வந்து வயசானவங்கெல்லாம் வந்து ஒரு மாத காலத்தில் இறக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, ரொம்ப பாதிக்கப்பட்டோம். அடுத்ததாக டெங்கு காய்ச்சல், அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கொரோனா வைரஸ் கொத்து கொத்தாக வாரி போட்டாங்க. மனுஷனா எல்லாருமே மனுஷனாக பார்க்காம பணமாக பார்த்தாங்க. எல்லாம் உலக நாடுகள் முழுவதும் மொத்தமாக வாரி வாரி போட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியல, ஒருத்தர் ஒருத்தர் தொட்டுக்க முடியல, பேசிக்க முடியலன்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாச்சு. அப்படியாப்பட்ட அழிவுகள் வந்து கடந்த காலம் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து உடல் உபாதைகளால் வந்தது, வியாதிகளால். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கைகளால் பாருங்கள், அந்த காலத்துலேருந்தே மழை வெள்ளங்களால் பாதிக்கப்படுறது, அப்படியே பூகம்பம் அது இதுன்னு வந்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா சுனாமி, அதுக்கப்புறம் நிறைய வந்து கஜா புயல், வருதா புயல், என்னென்னவோ புயல் ஒன்று ஒன்றா பேர் வச்சுட்டே வராங்க. ஸோ இப்படி வந்து அழிவுகள் ஜாஸ்தியாக வந்தது. 2023 வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம் அந்த அழிவுகளை. 2024 அந்த அழிவு குறைஞ்சதையும் நம்ம கண்ணால் பார்த்துருப்போம். அதுக்கான காரணங்கள், அதுக்கான விஷயங்கள்லாம் கூடிய விரைவில் வெளியே வரப்போகுதுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க
அதுக்காக தான் அந்த யாகத்தை இந்த 48 நாள் ஹோமம் கேட்டீங்க இல்லைங்களா? இந்த 48 நாள் மண்டல ஹோமம் வரப்போகிற வைரஸ் மிகப்பெரிய பேராபத்தை உருவாக்க போகுதுங்க. இப்போ ஜிகாரா வைரஸ் வந்துச்சு, 3 மணி நேரத்தில் இறந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆர்எம்பி வைரஸ் வந்துச்சு, ஆர்எம்பி வரும்போது 24 மணி நேரத்தில் இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து அழிவு வந்து மிக பெருசாக இருக்கும். அந்த அழிவுகளை தடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்த ஆரம்பிக்க போகிறோம். இது ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உலகமே நம்மளை திரும்பி பார்க்க, இந்த இடத்துல மட்டும் ஏன் அழிவு இல்லைன்னு சொல்லிட்டு, இந்த அகால மரணங்கள் ஏன் குறைஞ்சிருக்குதுன்னு. ஸோ அதுக்கான காரணங்கள் தெரிய போது நிறைய விஷயங்கள் புரிய வைக்க போகிறோம். சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வரும்போதே என்னால் வந்து இங்கே இருக்கிற எனர்ஜியை உணர முடிஞ்சுது.
ம் ம் நிச்சயமான உண்மை.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசு வந்து ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியாக ஒரு அமைதியாக உங்களை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு தாயை பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடைச்சிச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரணும். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குறைகள்லாம் உங்ககிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்லி நிவர்த்தி வாங்கி போகணும்.
ம்
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வராங்க பார்த்தீங்களா, எந்த விதமான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தீரும் அதை சொன்னீங்கன்னா மக்கள் வந்து அவங்க பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி வருவாங்க.
அனைத்து பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு உண்டு. உடல் உபாதைகளால் வராங்க, அவங்கள உடல் உபாதைகள் தீருது. பண பிரச்சனைகள் வராங்க, கடன் வராங்க, கடன் தீருது. தொழில் பிரச்சனைன்னு வராங்க, தொழில் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் அடையுது. குழந்தை பிறக்கலன்னு வராங்க, குழந்தை பாக்கியத்துக்கு அதுக்கு உண்டான அந்த ஒரு கனி தரும். அதில் 15 வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை பிறக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலன்னு வராங்க, திருமணம் நடக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பிரச்சனையும் தீர்வு இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க. இங்கே இருக்கிற அந்த நவபாஷான வாராகி 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி முருகரை வந்து போகர் செஞ்சார். 2024 போகர் எனக்குள்ளே இறங்கி இந்த வாராகி அம்மாவை செஞ்சுருக்காரு. ஸோ அவர் வந்து படைத்தலைவன், இவங்க படைத்தலைவி. ஆணில் அவங்க, பெண்ணில் இவங்க. ஸோ இதை வந்து இன்றைக்கி நாம் இது உருவாக்கி இருக்கிறோம். இந்த தண்ணியை குடித்தாலே வியாதிகள் குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சுகர் குறையுது, தைராய்டு போச்சு, அது இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த திருநீருக்கு அவ்வளோ வேல்யூ, தண்ணீருக்கு அவ்வளோ வேல்யூ. திருநீர் கொடுக்குறேன், அந்த திருநீர் வச்சா கெட்ட சக்திகள் விலகுதுன்னு சொல்கிறாங்க, நல்ல தூக்கம் வருதுன்றாங்க, ரொம்ப நிம்மதியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த நவபாஷாணத்தில் வச்ச சந்தனம், அபிஷேகம் பண்ண சந்தனம் கொடுக்குறோம், அந்த சந்தனம் வச்சா கடன் பிரச்சனைகள் தீருதுன்னு சொல்கிறாங்க, தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் நிறைய நல்லது நடந்துட்டு இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ இது வந்து இப்போ நடந்துட்டு இருக்க விஷயம். இன்னும் போக போக இந்த உயர்நிலை ஆன்மீகத்தை நோக்கி போயிட்டுருக்கேன். அந்த ஜீவசமாதி வேணும்னு நான் கேட்டு தான் உக்காந்தேன். நிறையா மக்கள் என்னை சுற்றி இருக்கிற அந்த அன்பு உள்ளங்கள்லாம் அந்த மாதிரி பேசாதீங்க, நீங்கள் இருக்கணும் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லுவேன், ஜீவசமாதியாக போய் நான் இருந்தேன்னா நான் உள்ளேருந்து வேலை செய்யறது ரொம்ப அதிகமாக பவராக இருக்குன்னு சொன்னால், இல்லை இல்லை உங்ககிட்ட பேசக்கூடிய எங்களுக்கு அந்த இது வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் சில விஷயங்கள் அந்த உயர்நிலை ஆன்மீகத்தை நோக்கி போயிட்டுருக்கேன். இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா பார்வை தீட்சைன்னு சொல்லுவாங்க. கண்ணால் பார்த்தாலே அவங்க உடம்புல இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் விலகி அந்த அவங்க வந்து 100 வருஷம் அது நிறைய வருஷங்கள் வாழக்கூடிய அந்த இயற்கை மரணம், அகால மரணம் தப்பிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுதுங்க.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலக அழிவு வரப்போகுது, அதற்காக யாகம் பண்றேன்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாகம் பண்றோம், பண்ணும்போது எந்த விதமான உலக அழிவு வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கப்படும் ஐயா?
ம் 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 அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரப்போகிற வைரஸ் வந்து ரொம்ப மிக பெருசாக இருக்கும். மிகப்பெரிய அழிவுகள் நிறைய, உலகம் முழுக்க நிறைய அழிவுகள் இருக்கும். ஸோ அந்த அழிவுகளை தடுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளை சுற்றி ஒரு காஸ்மிக் கதிர்கள் வேணும். அந்த காஸ்மிக் கதிர்கள் வந்து பரவணும். அது பார்த்தீங்கன்னா இந்த புகை வடிவத்தில் பரவும் ஒரு பக்கம். ஒரு பக்கம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நவபாஷாணம் வந்து குறைந்தபட்சம் ஒரு கிலோமீட்டர் ஒரு பார்த்தீங்கன்னா அந்த காஸ்மிக் கதிர்கள் பரவும். இன்னும் மிக சிறந்த அளவில் சில விஷயங்களை செஞ்சு அதை நம்ம முழுக்க அது எந்த அளவுக்கு அந்த புகை பரவுதோ, யார் யார் மேலாம் படுதோ அவங்களோட விஷயங்கள்லாம் மாறுறதுக்காக விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை தான் நம்ம வந்து காப்பாற்ற போகிறோம் எல்லாரையும். அது மட்டும் இல்லை, இந்த 48 ஹோமம் முடிஞ்ச நாள் முடிஞ்ச உடனே அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாம்பலை யார் ஒருத்தர் எடுத்துன்னு போய் எந்த மாவட்டத்தில் போகிறாங்களோ அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதோட குறையும், அந்த தாக்கம் குறையும், அழிவோட தாக்கம். எந்த நாட்டில் எடுத்துன்னு போய் போகிறாங்களோ அந்த நாட்டில் வந்து அந்த அழிவுகள் குறையும்.
ஐயா, உலக மக்களுக்கு உலக மக்கள் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாராகி அம்மனே உங்கள் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்களுக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
இந்த அற்புத சக்தி வாய்ந்த கோவில் எங்க இருக்கு ஐயா? மக்களுக்கு சொல்லிடுங்க தெளிவா.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் கோயம்பேடு பஸ் நிலையம், சென்னை கோயம்பேடு பஸ் நிலையம் எதிரில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் இருக்கும், எலெக்ஷன் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் ஜெய்நகர் பார்க். அந்த பார்க்கு உள்ளே நுழைஞ்சு வந்தீங்கன்னா ரைட் சைடில் நாலாவது ரைட்டு மூணாவது தெரு, சரிங்களா, மூணாவது தெரு. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா கடைசி எண்டு இந்த varahi illam தாங்க. ஸோ ஒரு விஷயம் கடைசியாக நான் சொல்கிறேன். நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அந்த உயிர் வாழணுன்ற ஒரு எண்ணம், அந்த இதுவெல்லாம் சின்ன வயசுலேருந்து ஏன்னு தெரியல, அந்த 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 பயமே கிடையாதுங்க. எப்போ பார்த்தாலும் எதனா ஒரு விஷயத்துக்கு நான் சில நேரங்களில் டக்குன்னு முடிவெடுப்பேன். யாராவது ஒருத்தர், என்னோட நண்பன் வந்து ஒரு முறை விஷம் குடிக்கணும்னு ஆசை குடிக்கும்போது நான் போய் தடுத்தேன். அப்போ என்னை ஒரு அடி அடித்தான், நீ யாரா தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த விஷத்தை எடுத்து நான் குடித்தேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் சுயநினைவு இல்லாமல் இருந்தேன். அந்த மாதிரி அந்த உயிர் மேலே ஆசை இல்லை அப்பத்துலேருந்து. இப்போ சில அப்போ அதுக்கப்புறம் அந்த வாழ்நாளில் வந்து வாழ வாழ நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க சந்திக்க சந்திக்க ஏமாற்றம், துரோகம், எல்லாமே சுற்றி சுற்றி இப்படியே இருந்துச்சு. உண்மையான அன்பு இல்லை, உண்மையான பாசம் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன்டா வாழணும்னு நினச்சி நிறைய நேரங்களில் இந்த விஷயங்களை பார்த்து நான் வந்து சில முயற்சிகள் எடுத்தேன். கடைசியாக ஒரு விபத்து, லாரி கடியில் விட்டேன் என்னோடய டூ வீலர் வண்டியை விட்டப்போ அந்த வண்டி நசுங்குச்சு தவிர எனக்கு வந்து பெருசான ஒரு ஆபத்து அடி படலை. அன்றைக்கும் காப்பாற்றி உட்கார வச்சப்போ தான் நான் ஒரு முடிவு பண்ணேன், என்னைய வந்து இவங்க விட மாட்டாங்க பொழுது, மேலே கூட்டின்னு போக மாட்டாங்க, அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக உட்கார வச்சுருக்காங்கன்னு நினச்சி தான் உக்காந்தேன். அந்த விஷயந்தான் பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு காலமாக தவம் இருந்தேன். இந்த கேட்டை விட்டு கூட இந்த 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 இல்லத்தோட வாராகி இல்லத்தோட கதவு தாண்டி கூட நான் போனது கிடையாதுங்க. அந்த தெருவு எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு 1.5 ஆண்டு காலம் உள்ளே உட்காந்து தவம் பண்ணி ஜபம் பண்ணி அன்றைக்கி எல்லாரும் திட்ட ஆரம்பித்தாங்க வீட்டில், இப்படி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறேன், நம்ம எப்படி சாப்பாடு அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் வழி தவறி வந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக உள்ளே வந்து அவங்கவுங்களாம் வந்து அவங்கவுங்களுக்கு நல்லது நடக்க போய் எல்லாரும் எடுத்து செய்ய ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த வாராகி இல்லத்தில். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கையில் நம்ம பணம் கொடுத்தா கூட வாங்குறது கிடையாதுங்க. அவங்க பணம் போட்டு செய்யக்கூடிய சூழ்நிலையில் உருவாயிருக்குதுன்னா அது எவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த அம்மா, சக்தி வாய்ந்த இந்த இல்லைன்றது நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் போட்டி இருக்கலாம், போறாமல் இருக்கக்கூடாது. சண்டை போட்டுக்கலாம், அடிச்சுக்கலாம், வச்சுக்கலாம், உருண்டுக்கலாம், பிறண்டுக்கலாம், ஆனால் பழி வாங்குற எண்ணம் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம விட்டுட்டோம்னா நிச்சயமாக கெட்ட சக்திகள் நம்ம தப்பிக்கலாம். ஏன்னா அது மணி அடிக்குதுங்க. அது எப்போ உள்ளே வருதோ அப்பயே அந்த மனுஷன் வந்து ஒரு தீய எண்ணங்கள்ல அந்த துஷ்ட சக்திகளோட பிடியில மாட்டிக்கிறான். ஸோ அதனால் அதுலேருந்து வெளியே வரணும். நிறைய குடும்பங்களை நம்ம காப்பாற்றணும். இந்த இடத்துக்கு இந்த வாராகி அம்மாவை பார்க்க வர, இந்த வாராகி இல்லத்துக்கு வர ஒவ்வொருத்தருக்காகவும் நான் வைக்கிற சங்கல்பம் என்ன தெரியுங்களா? அந்த ஒவ்வொருத்தரும் 10 குடும்பத்தை காப்பாற்றணும். எல்லாம் சுயநலமாக வராங்க. தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், தனக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும், தனக்கு நோய் தீரணும்னு. அது இல்லைங்க. தான் 10 பேரை வாழ வைக்கணும்னு நினச்சி யார் ஒருத்தர் உள்ளே வராங்களோ நிச்சயமாக அவங்க குடும்பம் செழிப்பாக இருக்கும். அவங்க நிச்சயமாக 10 குடும்பத்தை வாழ வைப்பாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல. நன்றி, வணக்கம்.
சரிங்க, உங்களை பார்த்தது ரொம்ப மிக மகிழ்ச்சி.
சொல்லுங்க.
உலக மக்களுக்கு எங்கள் சேனல் மூலயமா போகிறது நாங்கள் பெருமைப்படுறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு ஐயா.
நன்றி,
நன்றி. நம்ம வந்து மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.